பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
குளித்தலை அருகே குப்பமேட்டுப்பட்டி, மேலப்பட்டி, பெரிய பனையூர் கிராம கோவில்களில் கும்பாபிஷேக விழா ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம். கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே கொசூர் ஊராட்சி குப்பமேட்டுப்பட்டியில் சேய விநாயகர், தேய மாரியம்மன், தேய காளியம்மன், தேய பாம்பலம்மன், தேய கருப்பண்ணசாமி, தேய முனியப்பசாமி ஆகிய பரிவார தெய்வங்களுக்கு தனித்தனியாக கோவில்கள் உள்ளது. கோவிலை புனரமைப்பு செய்து கும்பாபிஷேக விழா நடத்துவது என கிராம பொதுமக்கள் விழா குழுவினர்கள் முடிவு செய்தனர். நேற்று காலை குளித்தலை காவிரி ஆற்றில் இருந்து பக்தர்கள் தீர்த்தம் எடுத்து வந்து யாகசாலையில் புனித நீர் அடங்கிய கும்பத்திற்கு சிவாச்சாரியார்கள் இரண்டு கால பூஜைகள் செய்யப்பட்டு காலை 08:30 மணி அளவில் கோபுர கலசத்திற்கு சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க புனித நீர் ஊற்றி தீபாராதனை செய்தனர். தொடர்ந்து புனித நீரை பக்தர்களுக்கு தெளிக்கப்பட்டது. பின்னர் பரிவார தெய்வங்களுக்கு சிறப்பு பூஜைகளும் அபிஷேக ஆராதனையும் நடைபெற்றது. விழா குழுவின் சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதேபோல் தளிஞ்சி ஊராட்சி டிமேலப்பட்டியில் அமைந்துள்ள பாம்பலம்மன் கோவில் புனரமைக்கப்பட்டு கும்பாபிஷேகம் செய்ய கிராம பொதுமக்கள் விழா குழுவினர்கள் முடிவு செய்தனர். இதையடுத்து நேற்று காலை பெட்டவாய்த்தலை காவிரி ஆற்றில் இருந்து புனித நீர் எடுத்து வரப்பட்டது. புனித நீர் அடங்கிய கும்பத்தை யாகசாலையில் வைத்து சிவாச்சாரியார்கள் இரண்டு கால பூஜைகள் செய்தனர். தொடர்ந்து கோமாதா பூஜையும் நடைபெற்றது. கோபுர கலசத்திற்கு சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க கலசத்திற்கு புனித நீர் ஊற்றி தீபாராதனையும் செய்தனர். தொடர்ந்து புனித நீரை பக்தர்களுக்கு தெளிக்கப்பட்டது. பின்னர் பரிவார தெய்வங்களுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனையும் நடைபெற்றது. விழா குழுவின் சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதேபோல் நெய்தலூர் ஊராட்சி பெரிய பனையூரில் அமைந்துள்ள பகவதி அம்மன், மாரியம்மன், சித்தி விநாயகர், முருகன், காளியம்மன், மாசி பெரியண்ணசாமி, பனையடி கருப்பு மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு கும்பாபிஷேகம் செய்ய கிராம பொதுமக்கள் விழா குழுவின் முடிவு எடுத்தனர். இதையடுத்து நேற்று காலை பெருகமணி காவிரி ஆற்றிலிருந்து புனித நீர் எடுத்து வரப்பட்டது. கிராம பொதுமக்கள் முளைப்பாரியை ஊர்வலமாக எடுத்து வந்து கோவில் வளாகத்தில் வைத்தனர். புனித நீர் அடங்கிய கும்பத்தை சிவாச்சாரியார்கள் இரண்டு கால பூஜைகள் செய்யப்பட்டு கோபுர கலசத்திற்கு வேத மந்திரங்கள் முழங்க புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேகம் செய்தனர். பின்னர் மகா தீபாராதனையும் செய்தனர். தொடர்ந்து புனித நீரை பக்தர்கள் தெளிக்கப்பட்டது. விழா குழுவின் சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த கும்பாபிஷேக விழாவில் சுற்றுப்பகுதி கிராம பொதுமக்கள் பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். குளித்தலை செய்தியாளர் வீர தியாகராஜன்.
இத்துடன் இடிமுரசு செய்திகள் முடிவடைகிறது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க இடிமுரசு டிவிக்கு.